ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் 4 பயிற்சி 4.1 ஆறாவது கணக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கேள்வி என்ன அப்படின்னா, 8 மீட்டர் நீளமுள்ள கம்பத்தின் நிழலின் நீளம் 6 மீட்டர். அதே நேரத்தில் 30 மீட்டர் நிழல் ஏற்படுத்தும் மற்றொரு கம்பத்தின் நீளம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ரெண்டு கம்பங்களை பற்றி தான் பேசியிருக்கிறாங்க. முதல் கம்பத்தோட நீளம் வந்து 8 மீட்டர். அதை வந்து நிழல், அதாவது அந்த வெயிலில் வந்து அந்த நிழல் தெரியும் தானே, நம்ம நடந்து போயிட்டே இருக்கும்போது நம்மளோட நிழலாம் நம்மளுக்கு அங்கே பிரதிபலிக்கும். நம்மளை விட அந்த நிழல் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கம்மியாக தான் நம்மளுக்கு தெரியும். அது உயரம் எப்படி இருக்கும், அது கம்மியாக தான் இருக்கும். அதே போல் தான் இந்த கம்பத்தோட ஒரிஜினல் நீளம் வந்து 8 மீட்டர், அதுக்கு நிழலின் நீளம் எவ்வளோன்னு 6 மீட்டர் தான். அதே போல் 30 மீட்டர் நிழல் தெரிய ஒரு கம்பத்தோட நிழல் தெரியுது. அப்போ அந்த கம்பத்தோட ஒரிஜினல் நீளம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இப்போ அதை நம்ம அட்டவணையில் எழுதியிருக்கிறோம். கம்பத்தின் நீளம், நிழலின் நீளம். கம்பத்தோட நீளம் 8, நிழலோட நீளம் 6. இப்போ நம்மளுக்கு நிழல் இருக்க நீளம் தந்திருக்காங்க. அப்போ கம்பத்தோட நீளம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நிழலோட நீளம் வந்து இங்கேருந்து இங்கே அதிக தான் இப்போ அதிகரிச்சிருக்கு. அப்போ கம்பத்தோட நீளம் எப்படி தான் இருக்கும், அதிக தான் படும். அப்போ இது என்ன மாறுபாடாக இருக்கும்னு நேர் விகிதத்தில் இருக்கும். நேர் விகிதத்தோட ஃபார்முலா என்னது? x1 by y1 is equal to x2 by y2. x1 வந்து 8 by 6 is equal to x by 30. இது அப்படியே நம்ம குறுக்கு பெருக்கல் பெருக்கும்போது 6x is equal to 8 into 30, x is equal to 8 பெருக்கல் 30 by 6. இதை அடி கொடுக்கலாமா? ஓர் ஆறு ஆறு ஐஆர் 30. இப்போ x is equal to 8 பெருக்கல் 5, x is equal to 8 5 40. ஓகேவா? இப்போ அந்த ஒரிஜினல் கம்பத்தோட உயரம் எவ்வளோன்னா 40 மீட்டர். தேர்ஃபோர் கம்பத்தின் உயரம்
ரெண்டு நாள்ல இந்தியா
is equal to 40 metre.
25 degree Celsius.
அவ்வளோதான் அந்த கணக்கு. Thank you.